நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. மகா கும்பமேளா ரொம்ப பேரை வந்து ஃபெமிலியர் ஆக்கி விட்டுருக்கு. ஃபெமிலியர் ஆனவங்களையும் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கு. இந்த மகா கும்பமேளாவில் திடீர்னு ஃபேமஸாக மாறி இருக்கக்கூடிய monalisa அப்படிங்கிற அந்த ஊசி பாசி விற்கக்கூடிய பெண் இப்போ புதிதாக ஒரு படத்துக்கு ஒப்பந்தமாயிருக்காங்க. பாலிவுட்டில் ஒரு புதிய ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற பேருக்கு சொந்தக்காரியாக மாறியிருக்காங்க. அது என்ன படம், அதுவும் மிகுந்த வலியுடனும் வேதனையுடனும் எடுக்கப்படக்கூடிய ஒரு படத்தில் இவங்க ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. அதில் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வி, அதோடு சேர்த்து இன்னும் கும்பமேளாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. அதை வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PrasathSignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
நேகா சிங் ரத்தோர் அவங்க கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி தான் இன்னைக்கு எல்லாரையும் வந்து புருவம் உயர்த்தி பார்க்க வச்சிருக்கு. மகா கும்பமேளாவில் மொத்தமாக பிப்ரவரி மாதத்தினுடைய கடைசி வரைக்கும், அதாவது சிவராத்திரி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷனுக்கு நாற்பத்தாறு கோடி மக்கள் வர போகிறாங்க. இப்போவே வந்து இருபது கோடி மக்கள் வந்து கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. மொத்தமாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே திருமேனி சங்கமத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மூன்று ஆடுகள் சங்கமிக்கக்கூடிய இடங்களில் ரெண்டாயிரத்தி எழுநூறு கேமராக்களை uttarpradesh அரசு அமைச்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கேமராக்களில் எந்த இடத்துல கூட்டம் இருக்குது, எந்த இடத்துல கூட்டம் இல்லை அப்படிங்கிறத கூடவா போலீஸார் வந்து கண்காணித்து சொல்ல மாட்டாங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நேஷ்னல் மீடியாக்கள் கூட பெருசாக கவர் பண்ணலையே. அப்போ தமிழ்நாட்டு மீடியாக்களுக்கு அதை பற்றிய அக்கறைகள் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ஏன்னா வந்து ஆதவ் அர்ஜுனா எந்த பக்கம் போய் சேர்றாரு அப்படிங்கிற விஷயத்தில் தான் பெரிய அளவில் கவனம் செலுத்துகிறாங்க. சீமான் வந்து பெரியாரை பற்றி என்ன விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிறதுல தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர, இந்த உப்புச்சப்புக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் பற்றி தான் அரசியல் செய்கிறாங்களே தவிர, இந்த மகா கும்பமேளாவில் நாற்பத்தி ஆறு பேர் நம்ம இந்திய மக்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்கு நம்ம உள்ளூர் ஊடகங்கள் தயாராக இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் மக்கள் வந்து போயிட்டாங்க. ஆனால் கும்பமேளாவுக்கு வந்துட்டாங்க, போகிறதுக்கு இடம் வேணுமே, எப்படி போகிறது? பஸ்ஸு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினை தேடி ஓடுறாங்க. அங்கே ட்ரெயினில் டிக்கெட் இல்லை. ஸோ நிறையா பேர் வந்து நம்ம ஊரில் தான் டிக்கெட் எடுத்து போவாங்க. நார்த் இந்தியா சைடு போனீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து டிக்கெட்லாம் எடுக்க மாட்டாங்க. இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிளாஸ் ஏசி இல்லைலாம் ஏறி உட்காந்துருவாங்க. டிக்கெட் எடுத்தவன் தான் முட்டாள். அவன் டிக்கெட் எடுக்காமல் போகிறவன் அந்த ஊரில் புத்திசாலி, ரைட்டா? இப்போ தப்பை சரியாக பண்ணுறவங்க தான் பெரிய அறிவாளியாக இருக்காங்க. சரியாக செய்யக்கூடிய நபர்களை வந்து பார்த்திங்கன்னா பொழைக்க தெரியாதவன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு நம்ம நாட்டினுடைய நிலைமை. அப்போது அப்போது அங்கே கும்பமேளாவில் ட்ரெயினுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து சீட்டு இல்லை அப்படிங்கிற காரணத்தினால ட்ரெயினில் சீட்டு பிடிக்கிறதுக்கு ட்ரெயினை உடைக்கிறாங்க. நம்ப மாட்டீங்கல்ல, காட்சிகளாக பார்த்துட்டு வாங்க.
சனோஜ் மிஸ்ரா இந்த டைரக்டரை பற்றிய பேச்சுக்கள் தான் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. The diary of Manipur அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய படம் ஒன்று எடுக்க போகிறார். இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த monalisa அப்படிங்கிற பெண். பதினாறு வயது பெண்ணு, ஊசி பாசி விற்றவங்க. கும்பமேளாவில் அவங்கள தெரியாதவங்க இருக்கவே முடியாது. கும்பமேளா ஃபேமஸ் ஆச்சா அப்படிங்கிறத பார்த்து monalisa எங்கே போய் ஃபேமஸ் ஆனாங்க? கும்பமேளாவில். ஓ, கும்பமேளானா அப்போ என்ன அப்படின்னு மோனாலிசானால கும்பமேளாவை பற்றிய விவரங்களை தேடிக்கிறாங்க, அகோரிகளை பற்றி அறிஞ்சுக்கிறாங்க. இந்த டிக்டாக்கர், அதுக்கப்புறம் வந்து ரீல்ஸ் எடுக்கக்கூடிய நபர்கள்ட்ட வந்து அகோரிகள் அடி வாங்கின காட்சிகள், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அப்போது இந்த ஹாலிவுட் டைரக்டர் வந்து ஒரு மிகச்சிறந்த படமாக இந்த மணிப்பூர் அப்படிங்கிற அந்த டைரியை வந்து எடுப்பார். அதில் மோனாலிசாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் மணிப்பூரை பற்றிய ஒரு விடயங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றினுடைய தொடக்க காலகட்டத்தில் நடந்த எலெக்ஷன். அந்த எலெக்ஷனில் வந்து மணிப்பூரை பற்றிய பேச்சுக்கள் அதிகமாக இருந்தது. மணிப்பூரை வைத்து நடத்தப்பட்ட அரசியல் இருந்தது. அப்போ ஒரு பொண்ணு வந்து நம்ம நாட்டினுடைய மிக உயரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியினுடைய பெயரை உச்சரித்தார், இங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக அந்த பொண்ணை அதே மணிப்பூரில் அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தினர், நம்ம இந்திய இராணுவத்தினர், நம்ம நாட்டினுடைய குடிமகளை, ஒரு சின்ன பொண்ணு, பண்ண பதினஞ்சு பதினாறு வயசு பொண்ணு, அதை வந்து மிதித்து அடித்து கடைசியில் துப்பாக்கியால் நெத்தியில் சுட்டு கொலை பண்ணாங்க. அந்த காட்சிகள்லாம் நம்முடைய வீடியோக்களில் பார்க்க முடிஞ்சுது. மணிப்பூரில் ரெண்டு பெண்கள், அந்த பெண்களை வந்து நிர்வாணமாக அழைச்சிட்டு வந்து அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செய்த நிகழ்வுகளும் இதே நம்ம மணிப்பூரில் தான் நடந்தது. இப்போ இந்த monalisa அப்படிங்கிற பெண்ணை எந்த மாதிரி சித்தரிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இந்த அழகோவியமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இந்தியாவினுடைய குடிமகளாக அவரை அறிமுகப்படுத்தும் போது, அதுவும் மணிப்பூருடைய டைரி அப்படிங்கிற அந்த படத்தில் அறிமுகப்படுத்தும் போது அவளை எப்படி காட்ட முடியும் இல்லையா? அவளை அழகாக இங்கே நம்ம நம்ம ஊரில் வந்து தமிழ் அன்னையை எப்பயுமே வந்து ரொம்ப உயர்வாக காட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்களை காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டால் அங்கே நடந்தது அப்படி இல்லை. அந்த பெண்களுக்கு இழைக்கப்பட்ட பெரிய அநீதி. இப்போ நான் சொன்னேன்ல, ரோட்டில் வச்சு அந்த பெண்ணை அடித்து நெத்தியில் சுட்டு கொண்டாங்கன்னு, அந்த கேரக்டரில் monalisa வர போகிறாங்களா? இல்லை வந்து பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்களே அந்த நிகழ்வு பெரிய அளவில் இந்தியா முழுவதும் பேசுபொருளாச்சே, அதை அந்த மாதிரி காமிக்க போகிறாங்களா? மணிப்பூருடைய அடையாளம் என்ன? மணிப்பூருடைய அந்த விடுதலைக்காக அவங்க தொடர்ச்சியாக அந்த ஒரு இனத்தினுடைய இடஒதுக்கீட்டுக்காக அவங்க போராடக்கூடிய அந்த வேட்கை எப்படி அழகாக காட்டிக்க போகிறாரு இந்த டைரக்டர் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. மணிப்பூரை பற்றி உலகம் அறியாத பகுதிகள் ஏகப்பட்டது இருக்குது. குக்கி இன மக்களும் மெய்தி இன மக்களும் அடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை அழகாக உண்மையின் பக்கம் நின்று அந்த டைரக்டரால் கொடுத்துட முடியுமா? அதில் ஏகப்பட்ட தணிக்கை காட்சிகள் இருக்கும். ஆடை இல்லாமல் அவங்க இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து நிர்வாணமாக நின்று தன்னுடைய இன மக்களுக்காக ஒரு பெரிய போராட்டமே நடத்தி முடித்தாங்க. அந்த நிகழ்வுகளை வரிசைப்படுத்த முடியுமா? கையில் வந்து தீப்பந்தங்கள் ஏந்தி வந்து இராணுவத்தினர் ஆயுதம் ஏந்தி என்னுடைய மண்ணுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு பெண்கள் முன்னாடி நின்று என் மேலே சுடுறா அப்படின்னு சொன்னாங்களே, அப்போது ஆயுதத்தடை ஆயுதப்படை தடை சட்டத்தை எதிர்த்து அந்த மக்கள் குரல் கொடுத்தாங்களே, அதை காட்ட போகிறாரா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து இந்த monalisa அவங்க நடிக்கிற கூடிய இந்த டைரி ஆஃப் மணிப்பூரை சுற்றிய கேள்விகள் ஏகப்பட்டது இருக்குது. மணிப்பூரை பற்றிய உண்மை நிலவரங்கள் வந்து இங்கே வெளியில் வருமா? ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு எதிரான கருத்துக்களோடு மணிப்பூர் டைரி வந்து வெளிவருவதற்கான வாய்ப்புங்கிறது என்னைய பொறுத்தளவில் ரொம்ப கம்மி. அப்படி ஒரு வாய்ப்பு வந்து மோனாலிசாவால் வெளியில் வந்ததுன்னா அது மணிப்பூர் மக்களுக்கு உண்மையிலேயே அவர் குலசாமியாகவே மாறிவிடுவார்.
monalisa है। और आप लोगों से जैसे मैंने कहा था कि मेरी अगली film the diary of Manipur में मैं इनको कास्ट कर रहा हूं, तो मैं इनसे मिलने के लिए prayagraj भी गया था।
आपका बहुत बहुत धन्यवाद सर, आप मुझे ढूंढने के लिए prayagraj भी गए थे, मैंने देखा।
आ, <laughs> जी, कैसा लग रहा है?
नाम बहुत अच्छा लग रहा है।
तो मेहनत करोगे ना फिल्म के लिए?
जरूर मेहनत करूंगी, मेहनत करूंगी जब भी तो आगे बढ़ूंगी ना।
है ना, बढ़ने का मन है।
கும்பமேளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயம் பார்க்கும்போது பெண்களுக்கான சானிட்டரி நாப்கின் கூட இங்கே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. இந்துக்களுடைய மிகப்பெரிய ஒரு பண்பாட்டில் ஒன்று வந்து மூன்று நாள் வந்து அந்த மிக முக்கியமான நாட்கள் பெண்களுக்கு இருக்கக்கூடியது. அந்த டயத்தில் அவங்க ஏன் வர்றாங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்குறாங்க. தீட்டு அப்படிங்கிறது மாதந்தோறும் மலரக்கூடிய மலர்களுக்கு எப்படி வந்து தீட்டு அப்படிங்கிறது தடையாக இருக்க முடியும் கோயிலில் போய் வழிபாடு செய்கிறது? அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள்லாம் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஏன் ஈவேரா பெரியார் அவர்கள் கூட வந்து பெண்கள் வந்து மூன்று நாளைக்கு வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்ரா அப்படின்னு சொன்னாங்க. ஈவன் சாமியை நோக்கி அந்த கேள்விகள் கூட கேட்டாங்க. அம்மனும் சாமி தானே, அப்போ அவங்களுக்கு மூன்று நாட்கள் தடை இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டாங்க. இந்த மாதிரி அறிவுக்கு ஒவ்வக்கூடிய கேள்விகள் கேட்டவர் தான் பெரியார். அவரை விமர்சிக்கக்கூடிய தற்குறி சீமானுக்கு இந்த தமிழக மக்கள் நிச்சயமாக பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிய விஷயம்தான். ஒரு பொய்யனை தமிழ்நாட்டை விட்டு விரட்ட வேண்டிய காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட நிலையில கும்பமேளா நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் மிக முக்கியமான விஷயங்கள் டபிள்யூ டபிள்யூனுடைய சாம்பியன் காளி அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா ஆறு அடி ஏழு அடி ஹைட்டில் இருப்பார். அவர் வந்து இந்த ஆற்று நீரில் குளிச்சுட்டு போகக்கூடிய காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. அதையும் வந்து நீங்கள் வீடியோவாக பார்க்கலாம்.
அபே சிங் கிரேவால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலை விட்டுட்டு ஆன்மீகத்து பக்கம் தேடி வந்திருக்கார். கும்பமேளாவால் ஈர்க்கப்பட்டவர் இவர். அது மட்டும் கிடையாது, ஐஐடி மும்பையில் வந்து சிறப்பாக படித்து முடித்தவர், ரொம்ப செல்வந்தர். அப்படிப்பட்ட ஒரு நபர், சிறந்த அறிவாளி. ஐஐடியில் படிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கும்ல. ஸோ படிப்பறிவில் சிறந்து விளங்கக்கூடிய அவர் வந்து ஆன்மீகத்தை தேடி ஓடி வந்திருக்காருன்னா அப்போ ஆன்மீகத்துக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை அவர் உணர்ந்திருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். இன்றைக்கி அழகாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டும் தன்னலமற்ற எண்ணத்தோடு அவர் தியாக மனப்பான்மையோடு இந்த மதத்திற்கான ஒரு கோட்பாட்டை மிகப்பெரிய அளவில் நேசித்து அதில் தன்னுடைய கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கார். அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கும்பமேளா நிகழ்வுகளில் இந்த ரீல்ஸ் எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து பெரிய அளவில் வந்து அகோரிகள்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஸோ சாதுக்களை வந்து சாதுக்களாக நினைத்து விடார்கள், அவர்கள் பேர் மட்டும்தான் சாதுக்கள், ரைட்டா? அவங்க யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முற்பட்டீங்க அப்படின்னா அது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவாகவே நம்ம மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.